ஊரை சுத்தி இருக்கிற காவல் தெய்வங்கள். காவல் தெய்வங்கிறது எல்லாமே ஏன் வந்து சில கோயில்கள்லாம் இருக்கும் பாத்தீங்கன்னா, பிளேக் மாரியம்மன் பேருக்கு முன்னாடியே அந்த நோயோட அடையாளங்கள் அது. யோசிச்சு பாருங்க, இத்தனை இது இருந்தாலும் அன்னைக்கும் அந்த தெய்வ தெய்வ சக்தி ஒண்ணு இருந்திருக்குதுங்கிறதுக்கு உணர்த்த இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாம். இறை சக்திய நம்புறவங்க, நம்மளோட வழிபாட்டு முறைகளை நம்பினவங்க என்னைக்குமே மோசம் போனது கிடையாதுங்கிறதுக்கான ஒரு எடுத்துக்காட்டு தான் இது. எப்படி கொரோனா காலத்துல கடைசியா எல்லாரும் கை விரிச்சாங்கல்ல, இன்னைக்கு டான்னு சொல்றவங்க எல்லாம் அன்னைக்கு என்ன சொன்னாங்க? தயவு செஞ்சு வீட்டு விட்டு வந்துடாதேப்பா, என்னை காப்பாத்திக்கிறக்கே வழி இல்லை சொன்னாங்களா இல்லையா? இதே கேஎம்சி இதில் இன்னைக்கு போனா நிறுத்தறதுக்கு இடம் இல்லை, வண்டி நிறுத்தறதுக்கு. அன்னைக்கு ஒரு வண்டி உள்ள வா போன ஒரு ஆள் போல போனாங்களா இல்லையா? ஒரு ஆள் எட்டி கூட பார்க்கல, ஒரு காய்ச்சல் தலைவலி இல்ல, ஒரு ஒரு கை கால் வலிக்கல, அண்ணன் பொட்டி பாம்பாட்டு வீட்டுக்குள்ள இருந்தோமா இல்லையா? யோசிச்சு பாருங்க, ஒரு நாளா முதல்ல எடுத்தானா ஒரு வருஷம் வீட்டுல உட்கார வைக்க முடியுமா? இன்னைக்கு பையனா பிள்ளையோ ரெண்டு நாள் வீட்டுல இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம், முடியுமா? நான் சொல்றது நமக்கு மீறிய ஒரு சக்தி இந்த உலகத்தை இயக்குதுங்கிறதுக்கு இதுதான் ஒரு எடுத்துக்காட்டு. நாம ராக்கெட் விடலாம், பிளைட்ல போகலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், இருந்த இடத்துல வச்சு எல்லா வேலையும் நாம செய்யறோம், நாம தான் பெரிய ஆளுன்னு நாம நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா அதெல்லாம் அந்த இறைத்தன்மை முன்னாடி தூசுக்கு சமானம்ங்கிறது தான் கொரோனா. இதுதான் நம்ம வாழ்வியல் முறை. இதைத்தான் நம்ம ஐயனாத்தான் சொல்லி கொடுத்தாங்க. நம்ம குடும்பத்தில இருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இதைத்தான். அந்த மாதிரி நம்மளோட வழிபாட்டு முறையில குலதெய்வம் முதல், ரெண்டாவது தலதெய்வம். தலதெய்வம்னு என்ன? நம்ம ஊர்ல இருக்கிற மாரியம்மன் கோயில், மாகாளியம்மன் கோயில், கருப்பராயன் கோயில், கன்னிமார் கோயில், இதுதான் இருந்தது அன்னைக்கு. ஒட்டுமொத்த வழிபாட்டுல இவ்வளவுதான் சாமியே நம்மளுக்கு. அந்த வழிபாட்டு முறையை மிகச்சிறந்த முறையில நாம செய்யணும். அதுக்குதான் இது போன்ற விழாக்கள் நீங்க எடுக்கிறீங்க. அந்த விழாக்களும் சீரோடு சிறப்போடு நடக்கணும். இதுக்கு அடுத்து என்ன? சரி, குலதெய்வம் கும்பிடுறோம், தலதெய்வம் கும்பிடுறோம். இதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அன்னைக்கெல்லாம் என்ன சொல்லுவாங்க பெரியவங்களா, இந்த பரதேசம் போறதுன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்படின்னா என்னங்க பரதேசம் போறதுன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா? பெரியவங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. என்னங்க என்னங்க? அதாவது இன்னைக்கு மாதிரி நைட்டு டிக்கெட் போட்டு நைட்டு கார் எடுத்துட்டு காலையில போய் தரிசனம் பண்ணிட்டு வர்றதுக்கு பேர் இல்லை, அது இல்லை. அதாவது அன்னைக்கெல்லாம் எப்படின்னா தன்னுடைய குடும்பத்தை தன்னுடைய குடும்பமும், அதாவது கல்யாணம் முடிச்சு அவங்களுக்கெல்லாம் ஒரு பேரம்பேத்தி எடுத்து தான் இல்லாவிடா தான் இல்லாவிட்டாலும் அந்த குழந்தையும் அந்த குடும்பமும் அதுல பாதுகாத்துக்குவாங்க அப்படிங்கிற ஒரு நிலையை ஏற்படுத்தி.
வருஷத்துக்கு ஒருக்க நாம பூச்சாட்டுறோம். பூச்சாட்டி பொங்க வச்சு மாவிளக்கில் எடுத்துட்டு முன்னோர்கிட்டையும் விளையாடு வணங்கணும். வேற யாராச்சும் வணங்காட்டி பரவாயில்ல, நம்ம சொந்த மாமத்தனை சித்தம் பெரியப்ப அமதாப்சி அவங்ககிட்டயாவது உனக்கு கண்டிப்பா வணங்க சொல்லும். நம்ம பெரியவங்க சொல்லிக் கொடுக்கணும். அதை பரவாயில்லைங்க. இருந்தாலும் வேண்டுதல்னு தெய்வத்துக்கிட்ட எல்லாருமே ஓதுவாங்க, ஓதி அழைப்பாங்க. இப்போ நான் இந்த ஊரில் இருக்கிற உங்க உங்களுக்கோசரம் இந்த மாகாளியம்மனை வேண்டி எல்லா வீட்லேயுமே எல்லாத்தோட வீட்லேயுமே செல்வம் செழிக்கணும். செல்வம் அப்படின்னா மழலை செல்வம் தான் சிறந்த ஒரு செல்வம். அந்த மழலை செல்வம் எல்லா வீட்லையும் இருக்கணும், குளம் தலைக்கணும், குடும்பம் செழிக்கணும்னு மாகாளியம்மனை ஒரு வேண்டுதல் பாட்டாக பாடுறோங்க. அப்படி ஏதாவது குறைகள் இருக்கிறவங்க கண்டிப்பா மனசோ மனம் முழுக்க வேண்டுங்க. அடுத்த ஆண்டு பூச்சாட்டுங்கிற போது உங்க வீட்டில் கண்டிப்பா மழலை செல்வம் மடியில் விளையாடும். ஏன்னா நாங்கள் நிறைய பக்கம் வேண்டுதல் பண்ணி எங்கள் பண்பாட்டு மையத்தை சார்பா நிறையா ஊர்ல இருந்து கூப்பிட்றாங்க. இந்த மாதிரி போன வருஷம் வந்து பாடிட்டு போனீங்க, இந்த வருஷம் எங்களுக்கு எங்கள் வீட்டில் குழந்தை இருக்குது அப்படிங்கிறது. அதனால இங்கேயும் அந்த மாதிரி யாராவது இருந்தீங்கன்னா வேண்டிங்க கண்டிப்பாக. அம்மா எந்தாயே நீ நொய்யலில் வந்தவளே, எந்தாயே மாகாளி நீ நொய்யலில் வந்தவளே, நீரில் வந்ததாலே.
என் மனக்கவலையம்மா எனக்கு எந்தாயே மகாளி அம்மா நான் மண்டியிட்டு வாழுறனே. எந்தாயே மகாளி நான் மண்டியிட்டு வாழுறனே. நீ மனம் இறங்கி அருளும் அம்மா, நீ மனம் இறங்கி அருளும் அம்மா. எந்தாயே உந்தன் கோட்டையில் விளையாடோ அம்மா, எந்தாயே உந்தன் கோட்டையில் விளையாடோ. எனக்கு ஒரு குழந்தை வரம் தரும் அம்மா, எனக்கு ஒரு குழந்தை வரம் தரும் அம்மா. எந்தாயே உந்தன் மாளிகையில் விளையாடோ அம்மா, தாயே மகாளி உந்தன் மாளிகையில் விளையாடோ. எனக்கு ஒரு மக்க வரம் தரும் அம்மா, எனக்கு ஒரு மக்க வரம் தரும் அம்மா. அம்மா நான் வாடி நிற்கிறனே. எந்தாயே மகாளி நான் வாடி நிற்கிறனே. எந்த பாட்ட முகம் பாரும் அம்மா, எந்த பாட்ட முகம் பாரும் அம்மா. எந்தாயே நாடி விளையாடோ அம்மா, எந்தாயே நாடி விளையாடோ. எனக்கு ஒரு ஆண் குழந்தை தரும் அம்மா, எனக்கு ஒரு ஆண் குழந்தை தரும் அம்மா. அம்மா எந்தாயே நான் கொஞ்சி விளையாடோ. எந்தாயே மகாளி நான் கொஞ்சி விளையாடோ. எனக்கு ஒரு பொன் குழந்தை தரும் அம்மா, எனக்கு ஒரு பொன் குழந்தை தரும் அம்மா. எந்தாயே நான் மண்டியிட்டு தென்னலிட்டு, எந்தாயே நான் மண்டியிட்டு தென்னலிட்டு மனமுருக வேண்டுறானே. இந்த மனக்கவலையரும் அம்மா, இந்த மனக்கவலையரும் அம்மா. எந்தாயே அந்த பழனி மாளமே அம்மா, எந்தாயே அந்த பழனி மாளமே. அங்க பந்து மிக்கி வாழும், அங்க பந்து மிக்கி வாழுமிக்கி அந்த பந்தெடுத்து விளையாடோ, அந்த பந்தெடுத்து விளையாடோ. எனக்கு ஒரு பாலங்களும் வேணுமம்மா, எனக்கு ஒரு பாலங்களும் வேணுமம்மா. எந்தாயே அந்த சென்னி மாளமே எந்தாயே அந்த சென்னி மாலை மேலே அங்க தேடுமிங்கி மாவுமிங்கே, அங்க தேடுமிங்கி மாவுமிங்கே, நான் தேனெடுத்து ஊட்டி வீடோ, நான் தேனெடுத்து ஊட்டி வீடோ, எனக்கு ஒரு திருமகளும் தாரும் அம்மா, எனக்கு ஒரு திருமகளும் தாரும் அம்மா. எந்தாயே எந்த கொடு சுத்தி தானும் அம்மா, அம்மா எந்தாயே எந்த கொடு சுத்தி தானும் அம்மா, எனக்கு ஒரு குழந்தை வந்து பிறக்கணும், எனக்கு ஒரு குழந்தை வந்து பிறக்கணும். அம்மா எந்தாயே மாலை சுத்தி தானும் அம்மா, அம்மா எந்தாயே என் மாலை சுத்தி தானும் அம்மா, எனக்கு ஒரு மக்க வந்து பிறக்கணும், எனக்கு ஒரு மக்க வந்து பிறக்கணும். அம்மா நான் மண்டியிட்டு தண்டலிட்டு, அம்மா எந்தாயே மகாளி நான் மண்டியிட்டு தண்டலிட்டு மனமுருக வேண்டுறனே, எந்த மனக்கவலையம்மா, எந்த மனக்கவலையம்மா. எந்தாயே அடுத்தாண்டு ஊச்சாட்டில், எந்தாயே அடுத்தாண்டு ஊச்சாட்டில் அழகுடனே இங்கு வந்து, இங்க அழகுடனே இங்கு வந்து, எனக்கு ஒரு ஆண் குழந்தை அம்மா, எனக்கு ஒரு ஆண் குழந்தை அம்மா. எந்தாயே பொன்னாக நீ வந்து, அம்மா எந்தாயே மகாளி நீ பொன்னாக நீ வந்து, எனக்கு ஒரு பொன் குழந்தை தருமம்மா, எனக்கு ஒரு பொன் குழந்தை தருமம்மா. அம்மா நான் ஓடி நிற்கிறேனே, அம்மா எந்தாயே மகாளி நான் ஓடி நிற்கிறேனே, நீங்க ஓடி வந்து வருமம்மா, நீ ஓடி வந்து வருமம்மா. ஓம் சக்தி அம்மா தாயே குழந்தை வைக்கணுமா.
நதி தங்கானதி மாமனுக்கு நதி உண்டு யமுனா நதி, தம்பிக்கோரு நதி உண்டு பம்பா நதி, எங்கள் ஆறுமுகன் நதியோ சண்முக நதி, எங்கள் ஆறுமுகன் நதியோ சண்முக நதி. அப்பனுக்கு வாகன கலவாகனம், மாமனுக்கு வாகன கலவாகனம், தம்பிக்கு வாகனம்.
அப்பனுக்கோர் மலை உண்டு கைலை மலை, மாமனுக்கோர் மலை உண்டு ஏழு மலை, தம்பிக்கோரு மலை உண்டு சபரி மலை, எங்கள் ஆறுமுகன் மலையோ பழனி மலை, எங்கள் ஆறுமுகன் மலையோ பழனி மலை. நதி உண்டு கங்கா நதி, மாமனுக்கு நதி உண்டு கங்கா நதி, தம்பிக்கோரு நதி உண்டு பம்பா நதி, எங்கள் ஆறுமுகன் நதியோ சண்முக நதி, எங்கள் ஆறுமுகன் நதியோ சண்முக நதி. அப்பனுக்கு வாகன கலவாகனம், மாமனுக்கு வாகன கலவாகனம், தம்பிக்கு வாகனம். நம்மளோட வழிபாட்டுல ரொம்ப ரொம்ப முதன்மையானது. இன்னைக்கு நாம கோயிலை சுத்தி சாமி கும்பிடுறோம், கோயிலை சுத்தி சலங்கையாட்டம் ஆடுறோம், மாகாளியம்மன் கோயில், மாரியம்மன் கோயில், கருப்பராயன் கோயில் எல்லாமே பண்றோம். நம்மளோட வழிபாட்டு முறையில இதற்கான ஆதாரம் ஈரோட்ல அரச்சலூருங்கிற ஒரு ஊர்ல நாகமலைன்னு சொல்லி ஒரு மலை இருக்கு. அந்த மலையில ஒரு கல்வெட்டு இருக்கு. அதாவதுங்க அது பிராமி எழுத்துல இருக்கு, அதாவது பழங்காலத்து வட்டெழுத்து. அப்புறம் நம்ம புலவர் ராசையா ஈரோட்டில் இருக்கிறவரு, அவர் தான் அதை கண்டுபிடிக்கிறாரு. அதுல இருக்கிறத படிச்சு பார்க்கும்போது அப்பதான் வந்து அதுக்கான ஆழம் புரிஞ்சுது. இன்னைக்கும் யூடியூப்ல இருக்குது, முடிஞ்சா போய் தேடி பாருங்க.
இன்னைக்கு நம்ம மா- மாரியம்மன் கோயில் மாகாளியம்மன் கோயில்ல இன்னைக்கு அடிக்கிற அந்த மத்தாளத்தோட தாளம் அன்னைக்கே வந்து நம்ம எழுதி வச்சிருக்கிறோம். என்ன பண்ணிருக்கிறோம்? எழுதி வச்சிருக்கிறோம். ஒரு இசையை ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தனுக்கு எழுத தெரியுது அப்படின்னா எவ்வளவு தூரம் அறிவுள்ளவங்களா வாழ்ந்திருப்பாங்கன்னு பாருங்க. இன்னைக்கு நம்ம பையனுக்கு சொல்லிக் கொடுத்தாலே புரிய மாட்டேங்குது. இதுக்கு டீச்சரு, டியூஷனு, அதுக்கு மேல வந்து யூடியூப்ல, இதுக்கு மேலையும் சொல்லிக் கொடுக்கலன்னு அவனுக்கு போட்டு அடி அடின்னு அடிச்சு ஏழு மணிக்கே பள்ளிக்கூடம் தாட்டுறோம். ஆனா எதுவும் இல்லாத காலத்துல யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு எழுதுறதுக்கு பேனா இருக்குது, எழுதுறதுக்கான வசதிகள் இப்படின்னா அடுத்த நிமிஷம் வாங்கிடலாம். ஆனா தன்னுடைய சந்ததிகள் தான் கண்டுபிடிச்ச உடனே நீண்ட காலம் பயன்படுத்தணும் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. பாறை எடுக்கல போய் அந்த சந்துக்குள்ள உட்கார்ந்து செதுக்கி வச்சு இன்னார் தான் செதுக்குனாருன்னு பேர் எழுதி வச்சிருக்காங்க. இந்த சலங்கை ஆட்டம் அவ்வளவு பழமையான முறை, அவ்வளவு சக்தியானது. நோயை குணப்படுத்தக்கூடிய சக்தி இருந்த வழிபாடு இன்னைக்கு கேவலமா பேசுறது. நம்ம வழிபாட்டை கிண்டல் பண்ற அளவுக்கு உருவாக்குனதா இது நம்ம தான். நம்ம அதுக்கான ப்ரொடெக்ஷன் பண்ணவே இல்லை. தயவு செஞ்சு அந்த வழிபாட்டு முறையை மிகச்சிறந்ததா பண்ணுங்க. ஒவ்வொரு இடத்துலையும் நான் கேட்டுக்கிற வேண்டுகோள் அதுதான். இத்தனை பேரு நாங்க இந்த நிகழ்ச்சி, நாங்க யாரும் எங்களுக்கு இது தொழில்முறை கலைஞர்கள் இல்லைங்க, எங்களுக்கு இது தொழில் அல்ல. நாங்கெல்லாம் நல்ல நிலையில பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறோம், பெட்ரோல் பங்க் வச்சுக்கிறோம், பஸ் ஓனர் இருக்கிறோம், டாக்டர், வக்கீல், நூறு கோடி ப்ராஜெக்ட் பண்ற ப்ராஜெக்ட் மேனேஜர், ஸ்கூலுக்கு போற பசங்க, ஆட்டோமொபைல் இன்ஜினியர் இருக்காங்க, பிஹெச்டி பண்ண டாக்டரேட் இருக்காங்க. யாருமே வந்து எங்களுக்கு இது தொழில் அல்ல. நாங்க வர்றது இந்த கலையும் இந்த மண்ணினுடைய மாண்பை மக்களிடையே எடுத்துட்டு போய் சேர்த்தணும் அப்படிங்கிற ஒரு உணர்வுக்காக மட்டும்தான் வர்றோம். எட்டு கிலோ சலங்கை கட்டி யோசிச்சு பாருங்க, இந்த வாரத்துல இது ஆறாவது ப்ரோக்ராம் ஆடுறோம். இந்த போன வாரத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஆறாவது ப்ரோக்ராம் ஆடுறோம். அத்தனையும் ஒரு மணி ரெண்டு மணிக்கு போய் அடுத்த நாள் காலையில் நாங்க வேலைக்கு போகணும், ஸ்கூலுக்கு போகணும், எங்க வேலைகளையும் பார்க்கணும். இதெல்லாம் தாண்டி எங்களுக்கு என்ன ஒரு இவ்வளவு உத்வேகம் அப்படின்னா, போய் அந்த பா அந்த பாறையில செதுக்குன கல்லை தொடும்போது ஒரு உணர்வு ஏற்படும் பாருங்க. அனுபவிச்சீங்கன்னா மட்டும்தான் அது புரியும். போய் அந்த பாறையில செதுக்கி அந்த இடத்துல அதை தொட்டு பாருங்க, அந்த உணர்வு ஏற்படும் போது பாருங்க, அந்த உணர்வை நீங்க எந்த இதாலையும் உங்களால வந்து உங்களுக்கு அனுபவிக்க வைக்கவே முடியாது. ஒரு பெத்தவங்க வந்து உங்களை யோசிச்சு பாரு, தம் பையன் இவ்வளவு உயரத்துல இருக்கிறான்னு ஒரு ஸ்டேஜில் நின்று பரிசு வாங்கல அவங்க அம்மாளுக்கு எப்படி இருக்கும்? அதுதான் பெற்ற கடன். அப்பேற்பட்ட நிலையை நாங்க உணர்ந்தங்காட்டி தான் இந்த வேலையை கிட்டத்தட்ட பன்னெண்டு பன்னெண்டு வருஷம் இந்த வேலையை செய்யறோம். ஆயிரத்தி ஐநூறு நிகழ்ச்சிக்கு மேல செஞ்சிருக்கிறோம். உள்நாடு வெளிநாடு அத்தனையும் இலவசமாக தான் செஞ்சுட்டு இருக்கிறோம் இன்னைக்கு வரைக்கும்.
உங்க மண்ணின் பெருமையை நாங்க படிக்கும்போது எங்களுக்கு ஒரு மெய்சில் இருக்குது அப்படின்னா, அதை நான் சொல்லும் போது உங்க குழந்தைகளுக்கு நீங்க சொல்லிக் கொடுக்கும் போது, அந்த குழந்தை அவங்க குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்கும் போது இது எவ்வளவு பெரிய ஒரு புல்லரிப்பா இருக்கும் அப்படிங்கிறது, அந்த குழந்தை எடுக்கிற முடிவு எவ்வளவு ஆளுமையா இருக்கும், அந்த குழந்தை எவ்வளவு எவ்வளவு உயரத்துக்கு போகும், ஒரு முடிவு எடுத்து அது எவ்வளவு தூரம் ஸ்ட்ராங்கா இருக்கும் அப்படிங்கிறதுக்கு தான் இதெல்லாம் நாம போய் சொல்ல வேண்டியதா இருக்குது. அந்த விஷயத்தை நாங்க செஞ்சுட்டு இருக்கிறோம். அந்த விஷயத்துக்கு ஆக்கமும் ஊக்கமும் கொடுத்த செங்கந்துறை மக்களுக்கு, அனைத்து உறவுகளுக்கும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக்கிறோம். அதே போல உங்க குடும்பங்களும் பேர் வாங்கி பெருமையடைய வேண்டும் என கேட்டு இதோ எங்களது அடுத்த ஆட்டம்.